வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிலிருந்து ஸ்ரீ பாலாஜி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்று நான்கு டீம் அதில் வரும். இந்த நாலு டீமில் வரதான் இறுதி சுட் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. அதற்கு முன் என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை கால்பந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் இறுதிப் போட்டியில் மோதுவாங்க. அதில் பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் அடிக்கும்னு சொன்னேன். நூற்றுக்கு நூறு சதவீதம் அதேமாதிரி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, துருக்கி, இலங்கை மற்றும் பல நாடு மாநிலங்கள் மற்றும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, மும்பை, பஞ்சாப் இந்த மாநிலத்துக்கோ நாடு நாட்டுக்கோ உண்டான பாதிப்பு எப்பொழுதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அது என் வீடியோவில் பாருங்கள். என்னோடய ஸ்பெஷலே நடக்க போகிறது முன்கூட்டியே சொல்லுவது தான் என்னோடய ஸ்பெஷல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் பிளே ஆஃப் சுற்றுக்கு நான்கு அணி தகுதி பெற்றிருக்கு. இதில் ஐபிஎல் மேட்சில் மொத்தம் லீக் மேட்ச்சு எழுபது மேட்ச்சு, ஒவ்வொரு டீமும் அணியும் பதினாலு மேட்ச்சு விளையாடணும். அதில் அதிக வெற்றி பெற்ற ஒன்றாவது அணி, ரெண்டாவது அணி, மூணாவது அணி, நாலாவது அணி இருக்குது. இந்த நாலு இடத்துக்கு வரவங்க தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு நாலு அணி தகுதி பெறுவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல குவாலிஃபை ஒன் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. இதில் பிளே ஆஃப் சுற்றில் முதல் ரெண்டாவது இடத்துல வரவங்க மேட்ச் விளையாடுவாங்க. இந்த இதில் ஜெயித்தவங்க இறுதிப் போட்டிக்கு டைரெக்டாக தகுதி பெறுவாங்க. தோற்றவங்க குவாலிஃபை டூவில் மோதுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர். இது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியேறும் சுற்றுதல் போட்டி. மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் வந்தவங்க நடக்கக்கூடிய மேட்ச்சு. இதில் தோற்றவங்க வெளியில் போயிடணும், ஜெயித்தவங்க குவாலிஃபை டூவில் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோதுவாங்க. இப்போ மூணு குவாலிஃபை டூவில் முதல்ல தோற்றவங்களும் எலிமினேட்டில் ஜெயித்தவங்களும் மூணாவது மேட்சில் விளையாடுவாங்க இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டைரெக்டாக இறுதிப் போட்டிக்கு வருவாங்க. இந்த இறுதிப் போட்டி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைனல் மேட்ச்சு நடக்குது.
இந்த மேட்சில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் அணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அணியும் சென்னை அணியும் கொல்கத்தா அணியும் ராஜஸ்தான் அணியும் தான். இந்த நாலு அணி தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். இதில் தான் ஹைதராபாத் அணி, சென்னை, கொல்கத்தா, ராஜஸ்தான் நாலு அணியும் தான் குவாலிஃபை ஒன்ல விளையாடுவாங்க. அடுத்தது எலிமினேட்டரிலும் இவங்க தான் விளையாடுவாங்க. குவாலிஃபை த்ரீலும் இவங்க தான் விளையாடுவாங்க. இறுதிப் போட்டியில் இந்த நாலு டீமில் ரெண்டு தான் இறுதிப் போட்டியில் இருப்பாங்க. ஸோ பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் அணிகள் பார்த்தா உங்களுக்கு சொல்லிட்டேன். மேலும் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல விஷயம் இறுதி மேட்ச்சு அப்போ வந்து சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து ஸ்ரீ பாலாஜி.